100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், கிரக நிலைகளையும் கிரக மாற்றத்தையும் கிரக அமைப்பையும் பொறுத்து கன்னி ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், ஒட்டு மொத்தமாக கன்னி ராசியில் பிறந்த உங்களுடைய முழு ரகசியத்தையும் ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கன்னி ராசி. முதல்ல உங்களுடைய கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது உத்திரம் நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 பாதமும், அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தினுடைய 1, 2 பாதமும் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தான் கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசியினுடைய அதிபதி வலுவான புதன் பகவான். எப்பவுமே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க கன்னி ராசியில் பிறந்தவங்க. எப்பவுமே துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி அந்த நேரத்தில் சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட குறிக்கோளோட மட்டும்தான் அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிப்பீங்க. காதலித்து திருமணம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் 100இல் 80% கன்னி ராசிக்காரர்களுக்கு அது நிறைவேறாது. உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை நீங்கள் விருப்பப்பட்டது போல நிச்சயம் அமையும். அப்படி அமையலை அப்படின்னாலும் நீங்கள் விருப்பப்பட்டது போல மாற்றிக்கொள்வீங்க, மாற்றி அமைப்பீங்க. அதுதான் நீங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு வல்லமையும் திறமையும் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் கலந்து ஆலோசித்த பிறகு, குடும்பத்தோட பேசிய பிறகுதான் செயல்படுவீங்க, ஒரு முடிவுக்கு வருவீங்க. எந்த ஒரு பெரிய காரியங்களையும் செய்கிறதுக்கு முன்னாடி உழைப்பை அதிகம் விரும்புபவர்களாகவும் இருப்பீங்க. பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டீங்க. ஒரு கட்டத்தில் செலவு செஞ்சிருப்பீங்க, ஏன் இவ்வளவு செலவு செஞ்சோம் அப்படின்ற மாதிரி வருந்தி இருப்பீங்க. அதாவது அடுத்த வேலை உணவுக்கோ அல்லது அடுத்து ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கோ பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா உழைத்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஆகையால் பணம் வர வந்த நேரத்தில் அதை சரியாக பயன்படுத்தலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் நிச்சயம் உங்களுடைய மனதில் இருக்கும். அதுதான் நீங்கள். இப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு கட்டத்தில் புரிந்து கொண்டு பணத்தை சேமித்து அதன் மூலமாக பெரிய அளவில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய கையில் பணப்புழக்கம் நிச்சயம் எப்போதும் ஓரளவுக்கு இருந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்வீங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகளை எல்லாம் சொந்தமாக உழைத்து அமைத்து கொள்ளக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு உண்டு அப்படின்றது 100% உண்மை. கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்க சற்று அதிகம் கோபப்படுபவர்களாகவோ இருப்பீங்க. நீங்க எதையும் மறைக்க மாட்டீங்க. மறைத்து பேசவோ பொய் சொல்லவோ உங்களுக்கு பிடிக்காது, வராது என்று கூட சொல்லலாம். அதிக ஞாபக சக்தி உடையவர்கள் என்றும் சொல்லியே ஆகணும். ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை கூட அப்படியே ஞாபகம் வைத்திருப்பீங்க. அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத கூட நிச்சயமாக சொல்லக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்றார் போல குணங்களை மாற்றியும் கொள்வீங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு குணத்தை கொண்டிருப்பீங்க. இதனால ஒரு சிலர் நிச்சயம் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதன் பிறகு தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு குணத்தை, ஆணவத்தை விட்டுட்டு வாழ்க்கைக்கு எது தேவையோ, யார் நல்லது சொல்கிறாங்களோ அதையெல்லாம் கேட்டுட்டு போயிடுவீங்க. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அதற்கு ஏற்றார் போல செயல்படுவீங்க. அப்போதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது பல நடக்கும் அப்படின்றத கண்கூடா நீங்களும் பார்ப்பீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில், தெய்வ வழிபாட்டில், இறை வழிபாட்டில் அதிகம் ஆர்வமுடையவர்களாகவும் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள்தான் நீங்கள். பயணம் செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா சென்று வருவதுனா உங்களுக்கு அலாதி பிரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு தனியாகவோ அல்லது குடும்பத்தோடவோ, மோஸ்ட்லி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தனி ஆளாக்க அல்லது கூட ஒரு நல்ல நண்பரோட செல்வது தான் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். உங்களுக்கு உணவுகள் சாப்பிடுவதும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் அப்படின்னா ஒரு வெளு வெளுப்பீங்க. மற்றவங்களை வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர்களாக இருப்பீங்க.
புதிதாக உடை அணிவதை அதிகம் விரும்புபவர்களாக இருப்பீங்க. ஒரு கட்டத்தில் அதிகமாக உடை வாங்கி போடுவீங்க. அதாவது புது புது ஆடை வாங்குவதில் விருப்பம் இருந்து வாங்குவீங்க. அதன் பிறகுதான் தெரியும், தேவையில்லாமல் ஆடைகளை வாங்கி குவித்து விட்டோமே, ஏன் இவ்வளவு செலவு பண்ணோம், தேவையான போது ஒன்றோ இரண்டோ வாங்கி கொள்ளலாமே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய பேச்சில் எல்லோரையும் கவர்ந்து விடுபவர்களாக இருப்பீங்க. மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட குணத்தோட இருப்பவர்கள் தான் நீங்கள். கன்னி ராசியில பிறந்த நீங்க யார் எக்கேடு கெட்டு போனா எனக்கென்ன என்ற ஆணவம் என்ற ஒரு திமிர் அதெல்லாம் உங்ககிட்ட இருக்காது. உங்களுடைய பேச்சில் அதிகம் நகைச்சுவையும் கலந்திருக்கும். சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இருப்பீங்க. அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய வாழ்க்கையையும் அமைத்து கொள்வீங்க. நீங்கள் அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டீங்க. யாரும், அதாவது யாரையும் ஏமாற்றுவதும் யாரும் உங்களை ஏமாற்றுவதும் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களை ஏமாற்றுவது கடினம் என்று கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு, கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் என்பதனால அழகு பொருந்தியவர்களாக இருப்பீங்க. அழகான குணத்தை கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்கள் நடக்கும் பொழுது சற்று அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உங்களுடைய மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்பவர்களாக இருப்பீங்க. ஒரு செயலை, ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கு அதிகம் திட்டமிடுவீங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் தோல்வி ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்றதுலையும் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. எந்த ஒரு செயல்லையும் நிதானத்தோடு செயல்பட்டு வெற்றியை பெறணும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே இருக்கும் உங்களுக்கு. நீண்ட ஆயுள் பெற்றவர்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. செயற்கையாக எந்தவித கெட்ட பழக்கமும், அதாவது இயற்கையாக எந்தவித கெட்ட பழக்கமும் அண்டாது செயற்கையாக நீங்களாகவே வரவழைத்து கொள்ளாதவரை. செயற்கையாக உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இயற்கையாக நீண்ட ஆயுள் நிச்சயம் உண்டு. ஆகையால தேவையில்லாத விஷயங்களுக்கு அடிமையாகுவது, தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்தாலே நீண்ட ஆயுளோடு அருமையான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். உங்களுடைய தோற்றத்தை வச்சு இதுதான் வயது அப்படின்ட்டு சொல்லிட முடியாது. உங்களுக்கு அச்சங்களும் கூச்சங்களும் சற்று அதிகம் இருக்கும் என்பதையும் மறுத்துட முடியாது.
மற்றவர்களை அடக்கி ஆள்பவர் நீங்கள் கிடையாது. அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர் நீங்கள். ஆனால் முடிந்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்று கொள்வீங்க. ஒரு வேலையை ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை செய்து முடிக்கும் வரை தூங்க மாட்டீங்க. மற்றவங்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு முனைப்பு, பிரச்சனைகளை நீங்களாகவே, உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களாகவே சரி செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் எல்லாம் இயல்பாகவே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் சற்று விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர் அப்படின்றதுனால மற்றவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, என்ன வேலை செய்கிறாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது அப்படின்றதையெல்லாம் தெள்ள தெளிவாக நோட்டமிடுவீங்க. காதல் உறவு அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் புதன் பகவானினுடைய தாக்கத்தில் இருப்பதால் எப்பவுமே அறிவு திறனில் பிரகாசமானவர்களாக இருப்பீங்க. புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிடும்போது இளவரசர் என்று சொல்லப்படுது. அதாவது புதன் கிரகத்தை தான் இளவரசர்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கன்னி ராசியை புதன் பகவான், புதன் கிரகம் ஆள்வதால எப்பவும் அறிவில் சிறந்தவர்களாக இருப்பீங்க அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவுவது உங்களுக்கு பிடித்த விஷயம். தூய்மையை அதிகம் விரும்புவீங்க. வாசிப்பு பழக்கமும் உங்களுக்கு விருப்பமான ஒன்று. இயற்கையோடு நேரத்தை செலவிட விரும்புவீங்க. எப்பவுமே மற்றவங்களோட அர்த்தமுள்ள விவாதம் செய்ய மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்கும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வளவள கொழ கொழ என்று பேச பிடிக்காது. நேர்மைக்கு பெயர் பெற்றவங்க நீங்கள். மிகுந்த பொறுப்போடு இருப்பதால தொழிலில் சிறப்பாக செயல்பட முடியும். கடின உழைப்பாளிகளாகவும் நேர்மையானவர்களாகவும் இருப்பதால வேலையில் ஒரு பர்ஃபெக்ட் ஆளாக நீங்கள் பார்க்கப்படுவீங்க மற்றவர்களால். என்னதான் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் பல நேர்மறையான குணங்களை கொண்டிருந்தாலும், நேர்மையான சிந்தனை உடையவர்களாக இருந்தாலும், தங்களுக்கு நெருக்கமானவர்களிடமே சில விஷயங்களில் இடைவெளியை கடைபிடிப்பீங்க. இந்த விஷயத்தை சொல்லலாமா சொல்லக்கூடாதான் யோசிப்பீங்க.
இந்த விஷயத்தால் உங்களுடைய உறவில் சிறு இடைவெளி இருந்து கொண்டே இருக்கும். அதாவது அவங்க கிட்ட நீங்கள் சில விஷயங்களை சொல்லலை அப்படின்றது அவங்களுக்கு யாரோ ஒருவர் மூலமாக தெரிய வரும், அல்லது மற்ற விஷயங்கள் மூலமாக தெரிய வரும்போது இடைவெளி இருந்து கொண்டே இருக்கும். பெருசாக யாரிடமும் நெருக்கமுடன் இல்லாமல் இருப்பீங்க. மற்றவர்களை அதிகமாக விமர்சிப்பதன் மூலமாகவும் சில நேரங்களில் அடிக்கடி மன அழுத்தத்தையும் சந்திப்பீங்க. நீங்கள் கற்பனை திறன் மிக்கவர்கள் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். எதை செய்தாலும் அதை சிறப்பாக செய்யக்கூடிய கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் புதன் பகவான் சரியான நேரத்தில் உங்களுக்கு கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் புதன் பகவானால் உங்களுடைய வீட்டு வாசலை தட்டும் அந்த அதிர்ஷ்டமும் யோகமும் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டா நீங்கள் யார் அப்படின்றத இந்த உலகத்திற்கு எடுத்துரைப்பீங்க. உங்களுடைய திறமை என்ன, வல்லமை என்ன அப்படின்றது அந்த நேரத்தில் மற்றவர்களுக்கு தெரிய வரும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். சகோதர சகோதரிகளால் பல நன்மைகளை பெறுவீங்க. சகோதர சகோதரிகள் சில நேரங்களில் உங்களுக்கு உறுதுணையாக பக்க பலமாக இல்லாமல் போவாங்க. என்னதான் நீங்கள் அவங்களுக்காக கஷ்டப்பட்டாலும் உங்களை அவங்க புரிந்து கொள்ளலையே, உங்களுடைய எண்ணத்தை மனதை சரியாக புரிந்து கொள்ளலையே அப்படின்ற ஒரு வருத்தம் மட்டும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களால் அவங்களுக்கு லாபமே தவிர அவங்களால் உங்களுக்கு இதுவரைக்கும் பெருசாக லாபம் இருந்ததே கிடையாது என்பதையும் குறிப்பிட வேண்டும். தங்களால் எதை சாதிக்க முடியும் அப்படின்றத முன்கூட்டியே ஆற அமர யோசித்து செயலில் இறங்குவதால் அதிகமாக தோல்வியை எதிர்கொள்ள மாட்டீங்க. ஜாதகத்தில் ஆறாம் இடம் ஆரோக்கியத்தையும் கடன் தொல்லையையும் குறிக்கின்றது. மேஷத்திலிருந்து உங்களுடைய கன்னி ராசி ஆறாவது ராசியாக அமைந்திருப்பதால் இயல்பாகவே கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவீங்க. சின்ன கடன் இருந்தாலும் அதை அடைக்கும் வரை அதை பெரிய பாரமாக பார்ப்பீங்க. வாழ்க்கையில் பிறர் கேள்வி கேட்டு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலைக்கு எப்பவுமே வைத்து கொள்ள மாட்டீங்க. வாழ்க்கையை போல உணவு பழக்கத்திலையும் சில வரைமுறைகளை கடைபிடிப்பீங்க. இன்னது தான் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்ல மாட்டீங்க. புதன் பகவான் ஆட்சிக்காரகன் என்பதால பலவித உணவுகளையும் வாய்க்கு ருசியாக இருந்தால் அளவோட சாப்பிடுவீங்க. எந்த காரியத்தையும் சிந்தித்து பார்த்து செய்யும் இயல்பு இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கின்றது.
கன்னி அப்படின்னாலே அப்பழுக்கற்ற பரிசுத்தமான என்று பொருள்படுவதால் மற்ற ராசிக்காரர்களை விட அனைத்து விஷயத்திலையும் ஒருபடி மேலே இருப்பீங்க. நீங்கள் எந்த ஒரு வம்பு வழக்கிலையும் சிக்காமல் அதற்கு ஏற்றாற்போல ஒரு வாழ்வை அமைத்து கொள்வீங்க. உங்களுக்கு எதிரிகள் அப்படின்றதே இருக்காது. இருந்தாலும் அதை சமாளிக்க என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்வீங்க. அதுதான் நீங்கள் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள். எவ்வளவு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் துன்பமும் வந்துதான் சேரும். அந்த நேரத்தில் மட்டும் இறை வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். மற்றபடி அருமையான அற்புதமான செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்றது உறுதி. கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, குணநலன்கள் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.